தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நமது வட்டாரத்தினுடைய தகுதிமிக்க தலைவர் ஹசரத் அவர்கள் தலைமை உரை நிகழ்த்துவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في محكم تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، إنما أموالكم أولادكم فتنة. وقال نبينا صلى الله عليه وسلم: إن في الجسد ملغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله هي القلب. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. புகழனைத்தும் படைத்தாலும் வல்ல இறைவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவருக்கே. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனது மாபெரும் கிருபையின் காரணமாக துறையூர் வட்டார ஜமாத்துல் உலமாவுடைய பதினெட்டாம் ஆண்டு மீலாது விழா சரியத் விழிப்புணர்வு, மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆயிரத்து ஐநூறாம் ஆண்டு உடைய நினைவு நாள். ஆக இந்த விழாக்கள் எல்லாம் எதற்காக செய்யப்படுகிறது, ஏன் அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு வினாவும் நமக்கு எழுகிறது. ஆகவே இந்த விழாவிற்காக வேண்டி சிறப்பிப்பதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், குறிப்பாக நமது மாவட்டத்தினுடைய பல நிகழ்வுகளை தனது சொந்த வேலையும் விட்டு பொதுப்பணிக்காக வேண்டி அர்ப்பணித்து விட்ட ஹஜரத் மீரான் ஹஜரத் அவர்கள், மேலும் தமிழகத்திலே சிறந்த பேச்சாளராக இருக்கக்கூடிய ஹஜரத் அவர்களும் வந்திருக்கின்றார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவர்களுடைய பேச்சாற்றலை கூட்டுவானாக. அவர்களுக்கு அல்லாஹு தாலா இம்மை மறுமையுடைய கூலியை தருவானாக. ஆக இந்த விழாவை உருவாக்குவதற்காக வேண்டி நமக்கு உதவி புரிந்த அத்துணை மஹல்லாக்களுடைய பொறுப்பாளிகளுக்கும் நிச்சயமாக அல்லாஹ் கூலியை தருவானாக. அதே போன்று இந்த விழாவிலே குறிப்பாக குழந்தைகளை உருவாக்குவதுதான் நோக்கம் என்ற நிலைப்பாட்டிலே. ஏனென்று சொன்னால் தற்காலிக சூழ்நிலையை நாம் பார்க்கும் பொழுது குழந்தைகளிடத்திலே தீனுடைய அந்த ஈடுபாடு குறைந்து கொண்டே செல்கின்றது. விஞ்ஞான அடிப்படையிலே இருக்கக்கூடிய அந்த தொலை தொடர்பு விஷயங்களிலே ஈடுபட்டு அவருடைய ஆரம்ப வாழ்க்கையை சிறு குழந்தையில் இருந்தே அதன் பக்கமாக சாய்ந்து விட்டதின் காரணமாக அவர்களுக்கு அதனை விட்டும் தடுத்து தீனுடைய உணர்வை ஊட்டுவதற்காக வேண்டி இது போன்ற நிகழ்வுகளை நடத்தி அவர்களுக்கு சில பேச்சு உடைய திறமை, பயானுடைய திறமை இவைகளை உருவாக்குவதற்காக வேண்டி நமது வட்டார உலமாக்கள் மிகுந்த பாடுபட்டு சிரமப்பட்டு அவர்களை நிச்சயமாக உருவாக்கியிருக்கின்றார்கள். மேலும் மக்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி பேச்சாளர்களை வைத்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தரக்கூடிய விதத்திலே இந்த விழாவை நாம் அமைத்திருக்கின்றோம். ஆகவே நாம் நிச்சயமாக பயன் பெற வேண்டும். அவர்கள் நம்மிடத்திலே தேடி வந்து சொல்வார்கள் என்ற நிலைப்பாடில்லை. நாம் இந்த வட்டாரத்தினுடைய உலமாக்களை நாம் பார்க்கிறோம். ஏதோ என்னை அந்த வயது முதிர்ப்பின் காரணமாக தலைவனாக ஆக்கிவிட்டாலும் கூட நம்ம கீழ் இருக்கக்கூடிய அத்தனை உலமாக்களும் மிக கண்ணியமானவர்கள், நல்ல சங்கையானவர்கள், நல்ல இல்முடையவர்கள். ஆகவே நாம் அணுகி அவரிடத்திலே கல்வியை தேடி நமது குழந்தைகளை சரியாக நாம் உருவாக்கிக் கொள்வதற்காக வேண்டி முயற்சிக்க வேண்டும். ஆகவே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த விழாவின் மூலமாக நம்மவர்களுக்கு ஒரு சிறந்த படிப்பினையை, ஒரு சிறந்த அதாவது ஒரு ஆர்வத்தை அல்லாஹு தாலா உண்டாக்குவதோடு வரக்கூடிய காலங்களிலே தீனுடைய அடிப்படையை நமது வாழ்க்கையை அமைத்து நமது குழந்தைகளையும் தீனுடைய அடிப்படையிலே கொண்டு வருவதற்காக வேண்டி முயற்சிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவனிடத்திலே நாம் கேட்குகின்ற விஷயங்கள் சென்று அடைவதற்கு ஏதாகிற ஒரு தடை இருக்குமானால் பெற்றோர்கள் தனது குழந்தைகளுக்காக வேண்டி கேட்கக்கூடிய அந்த துஆவுக்கும் அதாவது அர்ஷுக்கும் இடையிலே எவ்விதமான திரை சரியான முறையிலே கேட்டு பயன்பெறுவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹு தாலா நம்ம தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாம்.